தடாதகை பிராட்டியாரின் திரு அவதார படலம். குலசேகர பாண்டியன் மதுரை நகரை நிர்மாணித்ததன் பலனாக அழகான மகனை பெற்றான். அவனுக்கு மலையத்வஜன் என்று பெயரிட்டான் குலசேகர பாண்டியன். அந்த மன்னனின் மகளாக தன் மனைவி பார்வதி தேவியையே அவதரிக்க செய்தார் சிவபெருமான். ஆம், அவளே தடாதகை பிராட்டி எனப்படும் மீனாட்சி. அவள் மலையத்வஜனின் மகளாக பிறந்தது சுவைமிக்க வரலாறு. மலையத்வஜனின் மனைவி காஞ்சனமாலை. இவள் இவ்வுலகில் தோன்றிய உயிர்களில் வித்தியாசமானவள். மனித நிலையில் இருக்கும் நம்மை நாளையே கடவுள் அழைத்து இன்று முதல் நீ தேவலோகத்தில் தேவனாக இருப்பாய் என்று சொன்னால் நாம் அடையும் ஆனந்தத்திற்கு அளவே இருக்காது. மனித நிலையிலிருந்து தேவநிலைக்கு உயர்வதையே உயிர்கள் விரும்பும். ஆனால் காஞ்சனமாலை இதற்கு நேர் எதிரானவள். அவள் தனது முந்தைய பிறவியில் மனித குலத்தை விட உயர்ந்த கந்தர்வ குலத்தில் பிறந்தவள். அந்த பிறவியிலிருந்து தன்னை மனித குலத்திற்கு தாழ்த்தி கொண்டாள். அப்போது அவளது பெயர் வித்யாவதி. இவளது தந்தை விஸ்வாவசு. இவளுக்கு அம்பிகையின் மீது பிரியம் அதிகம். தந்தையே, அம்பிகையை நேரில் தரிசிக்கும் பாக்கியம் பெற வேண்டும், தாங்கள் தான் அதற்கு உதவ வேண்டும் என்றாள். விஸ்வாவசு அவளுக்கு சக்தி மந்திரத்தை உபதேசித்து அதையே தொடர்ந்து பக்தியுடன் சொல்லி அம்பாளை காணும் பாக்கியத்தை பெறலாம் என்றார். அடுத்து அம்பாளை தரிசிக்க உகந்த இடம் எது என கேட்டாள் வித்யாவதி. பூலோகத்தில் துவாதசாந்தம் என்று புகழ் பெற்றதும் கடம்ப வனங்கள் நிறைந்த வனத்தில் உள்ளதுமான மதுரை என்னும் புண்ணிய கஷேத்திரத்தில் யார் ஒருவர் அம்பாளை தரிசிக்கிறார்களோ அவர்கள் பாக்கியசாலிகள் என்றார் விஸ்வாவசு. தந்தையிடம் அனுமதி பெற்று கந்தர்வ கன்னியான வித்யாவதி பூலோகம் வந்தாள். மதுரை கஷேத்திரத்தில் குழந்தை வடிவில் அருள்பாலித்த சக்தி தேவியை வணங்கி வந்தாள். தந்தை உபதேசித்த மந்திரத்தை இடைவிடாது சொன்னாள். ஒரு ஆண்டு வரை கடுமையான விரதம் அனுஷ்டித்த அவளது பக்திக்கு அம்பாள் இறங்கினாள். வித்யாவதியின் முன்பு 3 வயது குழந்தையின் வடிவில் காட்சி தந்தாள். தாயே என அழைத்தாள். வித்யாவதி நெகிழ்ந்து போனாள். அம்மா மீனாட்சி, நான் உன்னை குழந்தையாக கருதி என் மனதால் பாராட்டினேன், சீராட்டினேன், நீராட்டினேன். அழுது அடம்பிடித்த உன்னை பொய்க்கோபம் கொண்டு கண்டித்தேன், பாலூட்டினேன், ஜடை முடிந்து பின்னலிட்டேன். இத்தனையும் கற்பனைதான் என்றாலும் இந்த எளிய பக்திக்கும் அகமகிழ்ந்து காட்சி தந்தாயே, பிறந்த பயனை அடைந்தேன் என்றாள் வித்யாவதி. குழந்தை மீனாட்சி சிரித்தாள். தாயே, பக்தர்கள் எனக்கு கொண்டு வரும் ஆடம்பர காணிக்கைகளால் நான் மகிழ்வதில்லை. கால் கடுக்கு காத்திருப்பதால் மட்டும் என்னை அடைந்துவிட முடியாது. இருந்த இடத்தில் இருந்தபடியே உன்னை போல் மானசீகமான பக்தியை செலுத்துவதையே நான் விரும்புகிறேன். அவர்களுக்கு காட்சி கொடுப்பதையே பெருமையாக கருதுகிறேன். சரி, நீ ஏதாவது என்னிடம் கேள், வரம் தருகிறேன் என்றாள். தெரிந்தோ தெரியாமலோ உன்னை என் பிள்ளையாக கருதிவிட்டேன். அந்த பிணைப்பை என்னால் விட முடியாது. இந்த நிலை தொடர வேண்டும். இதை தவிர என்னிடம் எந்த பிரார்த்தனையும் இல்லை என்றாள் வித்யா.
இது கேட்டு அகமகிழ்ந்த மீனாட்சி, அம்மா, அடுத்த முறை நீ மானிட ஜென்மம் எடுப்பாய். சோழராஜனின் மகளாக பிறக்கும் உன்னை மலையத்வஜ பாண்டியன் திருமணம் செய்வார். உங்கள் இல்லத்தில் நான் இதே 3 வயது குழந்தையாய் அவதரிப்பேன் என்று சொல்லி வித்யாவதிக்கு நல்லாசை கூறி மறைந்தாள். வித்யாவதி நினைத்திருந்தால் கந்தர்வ நிலையிலிருந்து தேவநிலைக்கு உயர்ந்து சக்திலோகத்திலேயே இருந்திருக்கும்படியான வரம் கேட்டிருக்க முடியும். ஆனால் அவள் மானிட பிறவி பெற்றதன் மூலம் தெய்வத்திற்கே தாயான பெருமையை பெற்றாள். ஈசனுக்கு மாமியாராகும் தகுதியும் கிடைத்தது. மீனாட்சியின் அருள்வாக்கின்படி அவள் சோழ மன்னன் சூரசேனனின் மகளாக பிறந்தாள். மலையத்வஜ பாண்டியனை மணம் செய்தாள். நீண்ட காலமாயிற்று, அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. தனக்கு பிறகு நாடாள வாரிசு இல்லையே என்ற கவலை மனதை உலுக்கியது. அவன் பல யாகங்கள் செய்தான். கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்வித்தான். கடைசியாக அஸ்வமேத யாகம் செய்வதென முடிவு செய்தான். இதன் மூலம் சகல லோகங்களும் தனக்கு அடிமைப்படுவதுடன் குழந்தை பாக்கியமும் சித்திக்கும் என கருதினான். யாக ஏற்பாடுகள் ஜோராக நடந்தன. வெற்றிகரமாக யாகம் நடந்துவிடும் என்ற நிலை வந்ததும் தேவலோகத்தில் இருந்த இந்திரனுக்கு பயம் வந்துவிட்டது. யாகம் வெற்றி பெற்றால் மலையத்வஜன் இந்திரலோகத்தையே கைப்பற்றி விடுவான், தன் பதவி போய்விடுமே என்று கவலையடைந்தான். ஒரு நாள் மலையத்வஜனின் முன்பு தோன்றினான். ஆச்சரியமடைந்த மலையத்வஜன், ஐயனே, தாங்களே எங்கள் மதுரை நகருக்கு நேரில் வந்தீர்களா? நான் என்ன பாக்கியம் செய்தேன் என்று உபசார வார்த்தைகள் சொல்லி வரவேற்றான். இந்திரன் அவனிடம், மாமன்னனே, குழந்தை வேண்டும் என்பதே உனது கோரிக்கை. அதற்கு அஸ்வமேத யாகம் பலன் தராது. நீ பல யாகங்கள் செய்தாலும் புத்திர காமேஷ்டி யாகம் செய்ய தவறிவிட்டாய். அந்த யாகத்தை நடத்து. உனக்கு பராசக்தியே மகளாக அவதரிக்க காத்திருக்கிறாள். முற்பிறவியில் உன் மனைவி செய்த புண்ணியத்தால் கிடைத்துள்ள பாக்கியம் இது என்று சொல்லவும் அஸ்வமேத யாக திட்டத்தை கைவிட்டுவிட்டு புத்திர காமேஷ்டி யாகம் செய்வதற்கு ஒப்புக்கொண்டான் மன்னன். இந்திரனும் பயம் நீங்கி விடைபெற்றான். புத்திர காமேஷ்டி யாகம் தொடங்கியது. இந்த தகவல் பட்ட மகிஷி காஞ்சனமாலைக்கும் தெரிய வரவே அவளும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவில்லை. கண்டோர் வியக்கும் வேள்வி சாலை ஒன்றை அமைத்தான் மலையத்வஜன். யாகம் கோலாகலமாக துவங்கியது. நாட்டு மக்கள் தங்கள் வாரிசை எதிர்பார்த்து ஆவலுடன் யாக பூஜையில் கலந்து கொண்டனர். மலையத்வஜனும் காஞ்சனமாலையும் புனித நீராடி வேப்பிலை மாலை சூடி யாக குண்டத்தின் முன் அமர்ந்தனர். யாக குண்டத்தில் பல்வகை பொருட்கள் போடப்பட்டன. குடம் குடமாக நெய் ஊற்றப்பட்டது. வேள்வி புகை மதுரை நகரெங்கும் பரவியது. இந்திரன் அந்த யாகத்தின் பலனை பெற்றுக்கொண்டு அதற்கேற்ப பலனும் அளித்தான். அப்போது யாகசாலையில் பூமழை பொழிந்தது. மன்னனுக்கு வலது தோளும் வலது கண்ணும் துடித்தன. ஆண்களுக்கு வலது கண் வலது தோள் துடித்தால் சுபமான நிகழ்ச்சிகள் ஏற்படும். பெண்களுக்கு இடது கண் துடித்தால் அது சுபசகுனம். அதற்கேற்ப காஞ்சனமாலைக்கு இடது கண் துடித்தது. அப்போது அந்த இடமே பிரகாசமானது. யாக குண்டத்தில் எரிந்த அக்னியின் மத்தியில் பளிச்சென வெளிச்சம் உண்டானது. அதன் மத்தியில் பச்சை நிறத்தில் 3 வயதுடைய ஒரு பெண் குழந்தை நின்ற நிலையில் தோன்றியது.
ஆம், தெய்வத்தாயான மீனாட்சி பூமியில் அவதரித்து விட்டாள். காஞ்சனமாலை என்னும் பெண் தெய்வம் மதுரை மக்களுக்கு கொடுத்த மற்றொரு தெய்வம் அவள். மதுரைக்கு போகிறவர்கள் மீனாட்சியை மட்டும் வணங்கினால் போதாது, அவள் இந்த பூமியில் அவதரிக்க காரணமான காஞ்சனமாலையையும் வணங்கி வர வேண்டும். கோயில் கிழக்கு வாசல் எதிரே உள்ள புது மண்டபத்தை கடந்தால் வரும் எழுக்கடல் தெருவில் இந்த அம்மைக்கு தனி கோயில் இருக்கிறது. அந்த குழந்தையை கண்டு அகமகிழ்ந்தாள் காஞ்சனா. அவளது மார்பில் தன்னை அறியாமல் பால் சுரந்தது. அனலில் குதித்த அந்த சிறுமியின் கண்கள் கயல் என்னும் மீனுக்கு சமமாக நீண்டு பெரிதாக மிக அழகாக இருந்தது. என் அம்மையே, அங்கயற்கண்ணியே என்று அவள் அழைத்தாள். அம் கூட்டல் கயல் கூட்டல் கண்ணி என்பதே அங்கயற்கண்ணியானது. அம் என்றால் அழகிய, கயல் என்றால் மீன், கண்ணி என்றால் கண்களை உடையவள். அங்கயற்கண்ணி என்றால் அழகிய கண்களை உடையவள் என்று பொருள். இன்னொரு பொருளும் இதற்குண்டு. மீனுக்கு தனது பார்வையாலேயே குஞ்சுகளுக்கு இரையூட்டும் சக்தி உண்டு. அது தனது கண்களை இமைப்பதே இல்லை. நாமே கூட பார்க்கலாம். மீனை தண்ணீரை விட்டு வெளியே தூக்கி போட்டு அது இறந்து விட்டாலும் சரிதான், அதன் கண்கள் மட்டும் திறந்தே இருக்கும். ஆக ஒரு கணம் கூட இமைக்காமல் மக்களை பாதுகாப்பவள் என்ற பொருளும் இதற்குண்டு. அதனால்தான் மீனின் ஆட்சி மதுரையில் நடக்கிறது. அன்னையையும் மீனாட்சி என்கிறோம். மலையத்வஜன் மகளை வாரி அணைத்தான். அதன் பட்டு கன்னங்களில் முத்தமழை பொழிந்தான். பட்டு துணி ஒன்றை குழந்தையின் மீது போர்த்தி மார்பில் சுரந்த பாலை தன் மழலைக்கு ஊட்டி பேரின்பம் கண்டாள் காஞ்சனமாலை. பாலூட்டி முடித்ததும் தன் குழந்தையின் முக அழகை பார்த்து பூரித்து போன காஞ்சனையின் கண்கள் சற்றே கீழிறங்க அப்படியே அதிர்ச்சியில் ஆழ்ந்து விட்டாள். என்ன இது? உலகில் யாருக்குமே இல்லாத அதிசயம். ஐயோ, குழந்தைக்கு இரண்டு மார்புகள் தானே இருக்க வேண்டும், மூன்றாவதாக ஒரு தனம் இருக்கிறதே, இதென்ன கொடுமை? ஐயோ பராசக்தி, நீயே என் மகளாக பிறந்தாய், உன்னை பெற்றுமா நான் துன்பத்தில் ஆள வேண்டும்? சற்று முன்வரை இருந்த இன்பம் ஒரு நொடியில் தூளாகிவிட்டதே. காஞ்சனா புலம்ப மலையத்வஜன் பதற்றத்துடன் என்ன ஏதென்று விசாரித்தான். விஷயத்தை அறிந்ததும் அவனது முகமும் சோகத்தில் ஆழ்ந்தது. ஆனாலும் அவர்கள் இதை வெளிப்படுத்தவில்லை. குழந்தையை எடுத்துக்கொண்டு சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு சென்றனர். சன்னதியில் குழந்தையை கிடத்தி, ஐயனே, மழலை செல்வமில்லாத எங்களுக்கு குழந்தை தந்தாய், ஆனால் பிறந்த குழந்தை இப்படி இருக்கிறதே, இதனால் அவளது எதிர்காலமே பாதிக்குமே, என்ன செய்வேன் என உருக்கமாக சுவாமியிடம் பேசினான் மலையத்வஜன். அப்போது அசரீரி ஒன்று அவர்களுக்கு மட்டுமே கேட்கும் வகையில் ஒலித்தது. மலையத்வஜா, காஞ்சனா, நீங்கள் இருவரும் இது பற்றி கவலை கொள்ள வேண்டாம். இவள் அன்னை பராசக்தியின் அவதாரம். இவள் பருவம் எய்தி திருமணம் நடக்க இருக்கும் வேளையில் இந்த தனம் மறைந்துவிடும். எனவே இது பற்றி கவலை கொள்ள வேண்டாம். இவளுக்கு தடாதகை என்று பெயரிடுங்கள் என்றது. இறைவனே உத்தரவாதம் கொடுத்த பிறகு என்ன பயம்? தம்பதியர் பயம் நீங்கி சுவாமிக்கு நன்றி தெரிவித்தனர். குழந்தை பிறந்த விழா பாண்டிய நாடெங்கும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது.
மதுரை நகரம் விழாக்கோலம் பூண்டது. மன்னன் தன் மக்களுக்கு தான தர்மம் செய்தான். காஞ்சனமாலை சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் பட்டுப்புடவைகள் தானமாக அளித்தாள். நீண்ட தூரம் வரிசையில் நின்ற மக்கள் இந்த தானத்தை பெற்று மகிழ்ந்தனர். மன்னர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் வேளையில் மக்களுக்கு தாராளமாக சலுகைகள் கிடைக்கும். மலையத்வஜனின் ஆட்சியில் வரிகள் குறைக்கப்பட்டன. கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனர். புலவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். பல இடங்களில் மக்களின் தாகம் தீர்க்கவும் விவசாயத்தை அதிகரிக்கவும் குளங்கள் வெட்டப்பட்டன. மீனாட்சி பிறந்தவுடனேயே பாண்டிய நாட்டு மக்கள் மிகுந்த மகிழ்வுடன் வாழ ஆரம்பித்து விட்டனர். மன்னர் பெயர் சூட்டு விழாவிற்கு ஏற்பாடு செய்தான். இறைவனின் உத்தரவுப்படி தடாதகை பிராட்டியார் என்று பெயர் சூட்டினர். தடாதகை என்றால் என்ன? அவள் ஏன் மூன்று தனங்களுடன் இந்த பூமியில் பிறந்திருக்க வேண்டும்? தடாதகை என்றால் எல்லா வகையிலும் மாறுபட்டவள் என்று பொருள். அவள் முக்கண்ணாகிய சிவனுக்கு வாழ்க்கைப்பட இருந்தாள். அவளுக்கு தன்னை வித்தியாசமான முறையில் காட்டிக்கொள்ள அவரை போலவே மூன்று தனங்களுடன் பிறந்தாள். தமிழ் வளர்த்த மதுரையை ஆளப்போவதால் இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழை குறிக்கும் வகையில் மூன்று தனங்களுடன் பிறந்தாள் என்றும் சொல்வார்கள் அறிஞர்கள். அகரம், உகரம், மகரம் என்னும் எழுத்துக்களின் கோர்வையே ஓம் என்னும் பிரணவமாகும். அவளை பிரணவத்தின் வடிவம் என்றும் குறிப்பிடலாம். இப்படி செல்வாக்கோடு பிறந்த மகள் செல்வாக்கோடு வளர்ந்தாள். அந்த மகள் பருவத்திற்கு வந்ததும் அவளை மதுரையின் மகாராணியாக பட்டாபிஷேகம் செய்து வைத்தான் மலையத்வஜன். அவனது ஆட்சியில் காலா காலத்தில் மழை பொழிந்தது. நீதி தவறாத ஆட்சி, தர்மத்தில் உயர்ந்த ஆட்சி என்று மக்கள் புகழ் பாடினார். மலையத்வஜ மன்னன் தன் மகளிடம், நீ எட்டு திக்கும் சென்று எல்லா நாடுகளையும் உனதாட்சியின் கீழ் கொண்டு வர வேண்டும். தேவர் உலகமும் உனக்கு அடிமைப்பட வேண்டும். உன்னிலும் வீரமிக்கவர் உலகில் இல்லை என்ற நிலை வர வேண்டும் என்றான். தடாதகை பிராட்டியாரும் அவ்வாறே செய்தாள். இதனிடையே மலையத்வஜ மன்னன் நோய்வாய்ப்பட்டான். தன்னுடைய இறுதிகாலம் நெருங்குவதை உணர்ந்த அவன் மந்திரி சுமதியை அழைத்து, மந்திரியாரே, அரசியாரை பற்றிய ரகசியம் ஒன்றை சொல்கிறேன். இதை உம்மை தவிர யாருக்கும் தெரிய வேண்டாம் என்று சொல்லி மூன்று தன ரகசியத்தையும் கைலாசநாதனாகிய சிவபெருமான் அவள் முன் தோன்றியதும் ஒரு தனம் மறையும் என்பதையும் அவர்களுக்கு திருமணம் நடக்கும் என்ற விவரங்களையும் சொன்னான். பின்னர் அவனது உயிர் பிரிந்தது. திருவிளையாடல் புராணம். தடாதகையாரின் திருமண படலம். உலகத்துக்கே ஒரு தாயை ஈன்றெடுத்துக் கொடுத்த காஞ்சனமாலையும் உலகத்தாயான தடாதகை பிராட்டியும் தங்கள் குல தலைமையை இழந்து அடைந்த கவலைக்கு அளவே இல்லை. அவருக்குரிய ஈம சடங்குகளை தடாதகையே முன்னின்று செய்தாள். தந்தை இல்லாத வீடு, மகளுக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டால் வீட்டுக்கு மருமகன் வந்து விடுவார். தடாதகையை நல்லபடியாக பார்த்துக் கொள்வார். இவளுக்கு திருமணம் செய்துவிட்டால் நல்லதென முடிவெடுத்து மகளிடம் சொன்னாள் காஞ்சனமாலை. மகள் அவளிடம், அம்மா, ஒரு தாயாக இருந்து உனக்குரிய கடமையை நீ சொன்னாய். ஆனால் தந்தைக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவது எனது கடமை.
தந்தையார் என்னிடம் சொன்னபடி நான் உலகமெங்கும் சுற்றி அனைத்து தேசங்களையும் என் ஆட்சியின் கீழ் கொண்டு வர வேண்டியிருக்கிறது. நீ என்னை வாழ்த்தி வழி அனுப்பு. திரும்பி வந்ததும் உன் விருப்பப்படியே திருமணம் நடக்கும் என்றாள். மகளின் விருப்பத்திற்கு தாயும் குறுக்கே நிற்கவில்லை. அமைச்சர் சுமதி போருக்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தார். போர்க்கோலம் பூண்ட தடாதகை பிராட்டி தாயிடம் நல்லாசை பெற்று புறப்பட்டாள். தாரை தப்பட்டை ஆர்ப்பரிக்க சங்குகள் முழங்க அவளது நால்வகை படையும் கிளம்பியது. இவர்களது படையை பார்த்தவுடனேயே எதிரிகளெல்லாம் அஞ்சி நடுங்கி அவளை சரணடைந்தனர். பூ உலகில் வெற்றி கொடி நாட்டி தடாதகை பிராட்டியார் தேவலோகத்திற்கு சென்றாள். புத்திர காமேஷ்டி யாகம் செய்தால் குழந்தை பிறக்கும் என மலையத்வஜனுக்கு வாக்களித்த இந்திரன் கலங்கி போனான். நமது யோசனையால் பிறந்த குழந்தையே நம்மை நோக்கி படையெடுத்து வருகிறதே என அஞ்சி நடுங்கினான். பதவியை விட்டுவிட்டு ஓடி ஒளிந்து கொண்டான். தடாதகை பிராட்டியார் தேவேந்திரனுக்கு சொந்தமான சங்கநதி, பதுமநதி, சிந்தாமணி, காமதேனு, கற்பகத்தரு போன்ற மிகப்பெரிய செல்வங்களை எல்லாம் தனக்கு சொந்தமாக்கிக் கொண்டாள். தேவ கன்னியர்களை தனக்கு பணிபுரிவதற்காக தன்னோடு வர சொன்னாள். பிறகு கைலை மலையையும் தன் வசமாக்கிக் கொள்வதற்காக படைகளுடன் அங்கு புறப்பட்டாள். தடாதகை பிராட்டியார் வாழ்க, அமைச்சர் சுமதி வாழ்க என்ற கோஷம் விண்ணை பிளந்தது. கைலையை அவள் அடைந்ததும் சிவபெருமான் அவளை முகம் மலர வரவேற்றார். தடாதகை பிராட்டியார் மதுரையிலிருந்து கிளம்பிய போதே சுந்தரேஸ்வர பெருமானும் அவள் அறியாவண்ணம் அவளது தேரிலேயே அமர்ந்து வந்தார் என்பதை அவளால் உணர முடியவில்லை. இதை அறியாத நந்திதேவர் பிராட்டியாரின் படை கண்டு நடுங்கி நின்றார். இப்படி ஒரு படை வந்திருக்கிறதே, நம்மையே அடிமைப்படுத்த வந்துள்ள இந்த பெண்மணியை நீங்கள் வரவேற்கிறீர்களே என என் கட்டுக்காவலை மீறி இவர்கள் உள்ளே வந்துள்ளார்கள். இப்போது நாம் என்ன செய்வது என சிவனிடம் யோசனை கேட்டார். சிவபெருமான் அவரிடம், போருக்கென வந்தவர்களிடம் மோதி பார்த்து விட வேண்டியதுதான், நீ நம் படைகளுடன் புறப்படு என்றார். சக்தி தேவியான தடாதகை பிராட்டியாரின் வீரத்தை உலகுக்கு உணர்த்துவதற்காக சிவபெருமான் இப்படி ஒரு நாடகம் ஆடினார். நந்தி தேவரின் தலைமையில் புறப்பட்ட படைகள் அனைத்தும் தடாதகை பிராட்டியால் விரட்டி அடிக்கப்பட்டன. சிவகணங்கள் ஓடி ஒளிந்து கொண்டனர். சூரியன், சந்திரன், அக்னி, வருணன் முதலான தேவர்களின் அஸ்திரங்களை எல்லாம் தடாதகை பிராட்டியார் அழித்தாள். பூதங்களின் வலிமை பிராட்டியின் வலிமை முன்னால் எடுபடவில்லை. வேறு வழியின்றி சிவபெருமானே அவளுடன் போர் செய்ய கிளம்பினார். அவர் அன்னையின் முன் வந்து நின்றதும் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. அவளது தனங்களில் ஒன்று மறைந்தது. மன்மதனின் கணைகள் அவளை தாக்கியது போன்ற உணர்வு ஏற்பட்டது. ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு நாணத்தால் தலைகுனிந்து நின்றாள் தடாதகை. அமைச்சர் சுமதி ஆச்சரியப்பட்டார். அவருக்குதான் மீனாட்சியின் தன ரகசியம் தெரியுமே. எதிரே நிற்பது சிவபெருமான் என்பதும் அவளே அவரை மணந்து கொள்வார் என்பதும் தெரிந்துவிட்டது. தடாதகை பிராட்டியார் குனிந்த தலை நிமிராமல் அவரது பாதத்தில் விழுந்தாள். அதுவரையில் இருந்த வீரம் காதலாக மாறிவிட்டது. உலகையே வென்று நம் கைக்குள் கொண்டு வந்தாலும் மனிதன் இறைவனிடமே அடைக்கலமாக வேண்டும் என்பதை உணர்த்தியது இந்த காட்சி.
சிவபெருமான் அவளை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக அறிவித்தார். பின்னர் மீனாட்சி மதுரை திரும்பினாள். தாய் காஞ்சனமாலை வெற்றிக்கனி பறித்து வந்த தனது மகளை வரவேற்றாள். உலகை வென்றதுடன் ஈசனின் இதயத்தையும் தன் மகள் வென்று வந்தாள் என்ற செய்தி அறிந்து மகளுக்கு மணநாள் குறிக்க ஏற்பாடு செய்தாள். இறைவனுக்கே திருமணம் நடத்தி வைக்கும் பாக்கியம் கிடைத்தது குறித்து அமைச்சர் சுமதி ஆனந்தம் கொண்டார். திருமண பட்டோலை எழுதி பல தேசத்து மன்னர்களுக்கும் அனுப்பினார். மதுரை மக்களுக்கு தடாதகை பிராட்டி யாருக்கு திருமணம் நடக்க இருப்பது குறித்து மதுரை மக்களுக்கு தடாதகை பிராட்டியாருக்கு திருமணம் நடக்க இருப்பது குறித்து முரசறைந்து அறிவிக்க ஏற்பாடு செய்தார். மக்கள் மகிழ்ந்தனர். தங்கள் வீட்டு திருமணம் அல்லவா, நகரை அவர்கள் அலங்கரித்த விதம் அலாதியாக இருந்தது. தங்கள் வீடுகளை சுத்தம் செய்து வண்ண ஓவியங்களை தீட்டினர். நகர் முழுவதும் கழுகு வாழைமர தோரணங்களை காண முடிந்தது. இறைவனுக்கு அம்பாளின் அவதாரமான தடாதகை பிராட்டியுடன் நடக்கப் போகும் திருமணத்திற்கு முனிவர்களும் தேவர்களும் வந்து சேர்ந்தனர். சிவபெருமானுக்கும் தடாதகை பிராட்டியாருக்கும் செய்யப்பட்ட அலங்காரத்தை சொல்லி மாளாது. தடாதகை பிராட்டி தன் மக்களை மீன் போல் பாதுகாத்தவள். அதாவது மீன்கள் தங்கள் கண்களாலேயே குஞ்சுகளுக்கு உணவூட்டுபவை, சற்றும் இமைக்காதவை. இக்காரணத்தால் எங்கள் மீனாட்சிக்கு கல்யாணம் என மக்கள் ஆரவாரம் செய்தனர். அந்த மீனாட்சிக்கு சரஸ்வதியும் லட்சுமியும் வந்திருந்து அலங்காரம் செய்தனர். ஊர் மகிழ்ந்திருந்த வேளையில் காஞ்சனமாலைக்கு மட்டும் கண்ணீர் வழிந்தது. இதையெல்லாம் பார்க்க தன் கணவர் மலைத்வஜன் இல்லையே என்று. தந்தை இல்லாத மீனாட்சிக்கு தந்தையாகவும் தமையனாகவும் இருந்து திருமணத்தை நடத்தி வைக்க அந்த மகாவிஷ்ணுவே வந்துவிட்டார். ஈசனுக்கு பட்டு அங்க வஸ்திரம், விதவிதமான நகைகள் அணிவிக்கப்பட்டு மிக அழகாக இருந்தார். இவரல்லவோ சுந்தரன் என்று மக்கள் ஆனந்தமாக பேசினார். சுந்தர ஈஸ்வரன் எங்கள் மீனாட்சியின் கரம் பற்ற வந்துள்ளான் என புகழ்ந்தனர். இதனால் சிவபெருமானுக்கு சுந்தரேஸ்வரன் என்ற பெயர் உண்டாயிற்று. அமைச்சர் சுமதி ஆனந்த கண்ணீர் வழிய நின்றிருந்தார். மணமேடைக்கு மணமக்கள் வந்தனர். அவர்கள் மாலை மாற்றிக்கொண்டனர். பிரம்மா வேத மந்திரம் முழங்க திருமால் தாரை வார்த்து கொடுக்க மணமகளுக்கு திருமாங்கல்யத்தை அணிவித்தார் சுந்தரேசர். அவளது பாதத்தில் மெட்டி அணிவித்தார். எங்கும் பூமழை பொழிந்தது. மீனாட்சி அம்மியில் கால் வைக்கவும் திருமணத்திற்கு வந்திருந்த வசிஷ்டரின் மனைவி அருந்ததி தேவி மீனாட்சியின் முன்னால் வந்து நின்று, தங்களின் பார்வை என் மீது பட நான் இங்கே காத்திருக்கிறேன் என்று தலைவணங்கி கைகூப்பி நின்றாள். அருந்ததிக்கு ஈசனும் பிராட்டியும் அருள் செய்தனர். மதுரையிலேயே தங்கி தன் மகளுடன் நல்லாட்சி செய்ய வேண்டுமென காஞ்சனமாலை இறைவனிடம் வேண்டிக் கொண்டாள். இறைவனும் அந்த கோரிக்கையை ஏற்றார். மீனாட்சியுடன் இணைந்து மதுரை நகரை அரசாள முடிவெடுத்தார்.